தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். ஹஜ் பயணிகளுக்கு சிறந்த சேவைகளை வழங்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ள மன்னர் சல்மான். சவுதி அரேபியா வேலைவாய்ப்பை உருவாக்குவதில் சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பது இலக்குகளை அடைவதற்கு நெருக்கமாக உள்ளது. ஜக்காத் வரி விதிப்பு மற்றும் சுங்க ஆணையம் உள்வரும் பயணிகளுக்கு வரி இல்லாத கொள்முதல் வரம்பை நிர்ணயித்துள்ளது. ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் தொழிலாளர்கள் நியோம் திட்டங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஈடுபட்டுள்ளனர். நத்மி அல் நசர். விரிவான செய்திகள். ஜித்தாவில் நடைபெற்ற மந்திரி சபையின் வாராந்திர அமர்வுக்கு தலைமை தாங்கிய புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான், ஹஜ் பயணிகள் தங்கள் சடங்குகளை எளிதாகவும் வசதியாகவும் செய்ய சிறந்த வசதிகளையும் சேவைகளையும் வழங்க வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டினார். கிராண்ட் மசூதி மற்றும் நபிகள் நாயக மசூதிக்கு சேவை செய்வது, பார்வையாளர்களை கவனித்துக் கொள்வது மற்றும் அவர்களின் வசதியை உறுதி செய்வது ஆகியவை சவுதிகளின் முதன்மையான முன்னுரிமைகள் என்று அவர் வலியுறுத்தினார். சவுதி ஊடகத்துறை அமைச்சர் சல்மான் அல் தோசாரி சவுதி அரேபியாவின் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த அறிக்கையில், பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதமருக்கு இடையேயான தொலைபேசி அழைப்பு உட்பட பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகளுடன் சவுதி அதிகாரிகள் சமீபத்தில் நடத்திய பேச்சுவார்த்தை குறித்து அமைச்சரவைக்கு தெரிவிக்கப்பட்டதாக தெரிவித்தார். குற்றப்பதிவுகள் பற்றிய தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்காக அமெரிக்க நீதித்துறையுடன் விவாதித்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் வரைவு கையெழுத்திட அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. வியட்நாமின் இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்துடன் ஒத்துழைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம், சுகாதாரத்துறையில் ஒத்துழைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம், மேலும் பல முக்கிய ஒப்பந்தங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சவுதி அரேபியா வேலைவாய்ப்பை உருவாக்குவதில் அதன் சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பது இலக்குகளை அடைய நெருங்கி வருவதாக தோஹாவில் நடந்த கத்தார் பொருளாதார மன்றத்தின் நான்காவது பதிப்பில் கலந்து கொண்ட சவுதி அரேபிய நிதியமைச்சர் முகமது அல் ஜதான் கூறினார். வேலைவாய்ப்பு செயல்பாட்டில் தனியார் துறையின் பங்கை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளோம் என்று குறிப்பிட்ட அவர், சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பது அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பதினைந்து சதவீதத்திற்கும் அதிகமாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். உலகளாவிய பணவீக்கத்தின் போது திட்டங்களின் செலவுகள் அதிகரித்து வருவதால் பணவீக்கத்தை ஏற்படுத்துகிறது மற்றும் பொருளாதாரத்தை அதிக வெப்பமாக்குகிறது என்று அவர் குறிப்பிட்டார். வளைகுடா நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் மறுவடிவமைக்கும் நிலையில் சவுதி அரேபியா இருப்பதாக அமைச்சர் கூறினார். சவுதி கத்தார் இடையே கூட்டு முதலீட்டு வாய்ப்புகள் தொடர்பாக சவுதி அரேபியாவுடன் மிகுந்த ஒத்துழைப்புடன் செயல்பட்டு வருவதாக கத்தார் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானி கூறினார். கத்தாரின் நிதியமைச்சர் அலி அல் குவாரி, கத்தார் தற்போது தனியார் துறையின் திறனை வளர்ப்பதிலும் மனித வளத்தில் முதலீடு செய்வதிலும் கவனம் செலுத்துகிறது என்றார். தோஹாவில் நடைபெற்ற மூன்று நாள் கருத்தரங்கில் பொது மற்றும் தனியார் துறையைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கல்வியாளர்கள் மற்றும் தலைவர்கள் பங்கேற்றனர்.
சவுதி அரேபியா நாட்டில் உள்ள அனைத்து நிலம், கடல் மற்றும் வான் சுங்கப்புள்ளிகளின் வருகை ஓய்வறைகளில் சுங்க வரிகள் மற்றும் வரிகளிலிருந்து விலக்கு பெறுவதற்கான தேவைகளை அங்கீகரித்துள்ளது. விலக்கு தேவைகள் வருகை ஓய்வறைகளில் கடமை இல்லாத சந்தைகளிலிருந்து ஒரு பயணிக்கு அதிகபட்சமாக மூவாயிரம் ரியால்கள் வாங்கும் வரம்பை குறிப்பிடுகிறது. ஒரு பயணிக்கு வாங்க அனுமதிக்கப்படும் சிகரெட்டுகளின் அதிகபட்ச அளவை இருநூறு என அமைக்கிறது. எக்ஸ் பிளாட்ஃபார்மில் ஆஸ்க் ஜகாத் டாக்ஸ் மற்றும் கஸ்டம்ஸ் வழியாக இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படும் ஒருங்கிணைந்த கால் சென்டர் எண் ஒன்று ஒன்பது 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 மூன்று அல்லது info at ZATCA dot G O V என்ற மின்னஞ்சல் அல்லது அதன் இணையதளமான ZATCA dot G O V dot S A மூலம் ஜட்காவை தொடர்பு கொண்டு உரிம விண்ணப்பங்களை செய்யலாம். சுங்க வரிகள் மற்றும் வரி இல்லாத சந்தைகளுக்கான வரி விலக்கு படிவங்களை ஏற்றுக்கொள்வது மற்றும் அனைத்து சுங்கப்புள்ளிகளிலும் வருகை ஓய்வறைகளில் அவற்றின் செயல்பாட்டிற்கான உரிம விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது தளவாட சேவைகளை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாகும் என்று ஜட்கா குறிப்பிட்டது. ஜட்கா சுங்க விதிகள் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் நாடுகளுக்கான ஒருங்கிணைந்த சுங்க அமைப்புக்கு இணங்க விமானம், கடல் மற்றும் தரை நுழைவுப் புள்ளிகளில் வரி இல்லாத சந்தைகளை நிறுவுவதற்கான சுங்க விதிகள், நிபந்தனைகள் மற்றும் நடைமுறைகளை வகுத்துள்ளது. இந்த புதிய விதிகளால் வெளியிடப்பட்டது நாட்டிற்கு வரும் மற்றும் புறப்படும் பயணிகளுக்கு விற்பனையை அனுமதிக்கும் அமைச்சரவை முடிவை பின்பற்றியது. நியோம் ஜிகா சிட்டி தளத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதில் சுமார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளதாக நியோமின் தலைமை நிர்வாக அதிகாரி நத்மி அல் நசர் கூறினார். ரியாதில் உள்ள கிங் அப்துல்லா நிதி மாவட்டத்தில் நடைபெற்ற கிரேட் ஃபியூச்சர்ஸ் முன்முயற்சி மாநாட்டில் அல் நசர் உரையாற்றும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் திட்டப்பணியாளர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக கூறினார். கிடியா, டைரியா, செங்கடல் மற்றும் நியோம் திட்டங்களின் தலைவர்கள் அமர்வில் உரையாற்றினர். உள்ளூர் மற்றும் சர்வதேச கூட்டாளர்களுக்கு நியோம் அற்புதமான வணிக வாய்ப்புகளை வழங்குகிறது என்று அல் நசர் கூறினார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஏழு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி ஐந்து மூன்று, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம், அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்றி எழுபத்தி இரண்டு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்றி எழுபத்தி ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று பதினைந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து எழுநூற்று இருபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்து அளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.